ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय।
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஹேமாப்ஜ நாயகி சமேத ஸ்ரீ திருடதன்வி ராமபத்ர பரபிரம்மணே நமக. தஞ்சாவூர் மாவட்டம் புள்ளபூதங்குடி valvil ramar kovil 108 திவ்ய தேசங்களில் 10வது திவ்யதேசம் ஆகும். சோழர்களால் கட்டப்பட்ட இக்கோவிலில் ஸ்ரீராமர் வேறு எங்கும் காண முடியாத கோலத்தில் 4 திருக்கரங்களுடன் சங்கு சக்கரதாரியாக சயன கோலத்தில் கிழக்கே திருமுகம் காட்டி அருள் பாலிக்கிறார். திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம். இராமாயணத்தில் வரும் ஜடாயு மோட்சம் பெற்ற தலம். புல் என்றால் பறவை, பூதம் என்றால் உடல். உயிர் நீத்த ஜடாயுவிற்கு ராமபிரானே முறைப்படி ஈம காரியங்கள் செய்தார். எனவே இவ்வூர் புள்ளபூதங்குடி ஆயிற்று. கோதண்டத்தை மட்டும் கையில் வைத்துக்கொண்டு பெரிய பிராட்டியை பிரிந்த நிலையில் பள்ளி கொண்டு சேவை சாதிக்கிறார். இத்தலத்தின் மூலவர் valvil ramar சக்கரவர்த்தி திருமகன். தாயார் பொற்றாமரையாள் ஹேமாம்புஜவல்லி. தலவிருட்சம் புன்னை மரம். தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம், கிருத்தர தீர்த்தம். விமானம் சோபன விமானம். கோலம் சயன திருக்கோலம். இராமாயண இதிகாசத்தில் பஞ்சவடி என்னும் இடத்திலிருந்து சீதா பிராட்டியை இலங்கை வேந்தன் ராவணன் கவர்ந்து சென்றான். அவ்வாறு கவர்ந்து செல்லும் வழியில் அவனுடன் தன்னுடைய இறக்கைகளை பயன்படுத்தி போரிட்டார் கழுகுகளின் அரசர் ஜடாயு. அப்போது ஜடாயுவை ராவணன் வாளால் வெட்டினான். ஜடாயு அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்தார். மயங்கிய நிலையிலும் ராமா ராமா என்று அவரது உதடுகள் முனகிய வண்ணம் இருந்தன. அப்போது சீதா பிராட்டியை தேடி ராமனும் இளைய பெருமாளும் அவ்விடத்துக்கு வந்தனர். ராமா ராமா என்ற முனகல் சத்தம் வந்த திசையை நோக்கி சென்றனர். ராமபிரானும் இளைய பெருமாளும் கழுகரசனை அங்கு பார்த்தனர். ஜடாயு அவர்களிடம் சீதா பிராட்டியை ராவணன் கவர்ந்து தென் திசையில் சென்ற விஷயத்தையும் தான் எவ்வளவு போராடியும் பிராட்டியை மீட்க முடியவில்லை என்பதையும் கூறி வருத்தப்பட்டார். சற்று நேரத்துக்கெல்லாம் உயிர் துறந்தார். ராமபிரானுக்கு வருத்தம் மேலிட்டது.
இருப்பினும் ஜடாயுவுக்கு ஈமக்கிரியைகள் செய்ய எண்ணினார். ஜடாயு ராமரின் தந்தை தசரத சக்கரவர்த்திக்கு உற்ற நண்பன். நட்பின்படி பார்த்தால் ராமருக்கு பெரிய தந்தை. பொதுவாக ஒருவருக்கு ஈமக்கிரியைகள் செய்யும் போது செய்பவரின் மனைவி உடன் இருக்க வேண்டும் என்பது விதி. இதை உணர்ந்த ராமபிரான் மானசீகமாக சீதா பிராட்டியை நினைத்தார். உடனே ராமபிரானுக்கு உதவி புரிய சீதா பிராட்டியின் மறு அம்சமாகிய பூமி பிராட்டி தோன்றினார். பூமி பிராட்டியுடன் இணைந்து ஜடாயுவுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியைகளை செய்து முடித்தார் ராமபிரான். இந்நிகழ்வை நினைவு கூறும் வகையில் இத்தலத்தில் கோயில் அமைக்கப்பட்டது. தந்தை தசரதனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியைகளை செய்ய முடியாவிட்டாலும் கழுகரசன் ஜடாயுவுக்கு செய்ததை எண்ணி மகிழ்ந்ததால் இத்தல ராமபிரான் valvil ramar என்று அழைக்கப்படுகிறார். ஒரு சமயம் இத்தலத்துக்கு திருமங்கை ஆழ்வார் வந்தபோது இத்தலத்தில் வேறு ஒரு தெய்வம் இருப்பதாக கருதி பெருமாளை தரிசிக்காது சென்றார். அப்போது பெரிய ஒளி ஒன்று தோன்றியது. இது என்ன ஒரு புதிய ஒளி என்று திருமங்கை ஆழ்வார் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே 4 கரங்களுடன் சங்கு சக்கரதாரியாக ராமபிரான் தோன்றி அருள் பாலித்தார். இதை கண்டதும் திருமங்கை ஆழ்வார் அறிய வேண்டியதை அறியாமல் சென்றேனே என்று 10 பாசுரங்கள் பாடி அருளினார். வைணவ சம்பிரதாயத்தில் 2 பூதபுரிகள் உண்டு. பூதபுரி என்றால் பூத கணங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடம் என்பது பொருள். முதல் பூதபுரி காஞ்சிபுரம் அருகே ஸ்ரீபெரும்புதூர். ராமானுஜர் அவதரித்த இத்தலத்தை ஆழ்வார்கள் சிறப்பித்தார்கள். இரண்டாவது பூதபுரி புள்ளபூதங்குடி ஆச்சாரியர்கள் சிறப்பித்தார்கள். இறைவனின் பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை என்ற 5 நிலைகளை உணர்த்தும் பொருட்டு 5 நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தின் விவரம் விரிவாக பத்ம புராணம், பிரம்மாண்ட புராணம் இரண்டிலும் கூறப்பட்டுள்ளது. கிருத்ரராஜன் என்ற மன்னன் பெருமாளை நோக்கி கடுந்தவம் செய்து இத்தல பெருமாளை தரிசித்தான். அதன் காரணமாக இத்தலத்தில் வடக்கு புறத்தில் அமைந்துள்ள ஒரு தீர்த்தம் கிருத்ர தீர்த்தம் என்ற பெயர் பெற்றது. வைகுண்ட ஏகாதசி உற்சவம் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், பெருமாள் புறப்பாடு நடைபெறும். புதனுக்கு உரிய பரிகாரத்தலமாக கருதப்படும் இத்தலத்தில் பித்ருக்களுக்கு பரிகாரம் செய்வது நன்மை பயக்கும். திருமணத்தடை அகல ராமபிரானையும் பதவி உயர்வு பெற இத்தலத்தில் உள்ள யோக நரசிம்மரையும் வழிபட வேண்டும். ஓம் நமோ நாராயணாய.
மீண்டும் ஒரு திவ்யதேசம் தொடரும். நன்றி.